தம்பி என்னடா ஏறுன்னு சொல்லுடா.
வளருங்கல்ல பார்த்தாச்சு. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லொக்கேஷனுக்கு போக போகிறோம். இதுதான் பெருக்கு மரம். பெருத்து போய் தான் இருக்கு என்ன மரம்.
கடலிலே கடற்புறா பயணங்கள் போனது.
இப்போ நாங்கள் விலைக்குள்ள எங்கள்கிட்ட பேச அமௌண்ட் எடுக்கக்கூடாது இனிமேல்.
வாங்கலாம்
ஓகே பாய் பாய். ஓகே.
நாங்கள் நல்லா காற்றடிச்சா இப்போ ரெஜிபோம் இருக்குது தானே, ரெஜிபோம் விட்டால் மேலால வரும்.
ஓ விழுதாலேயே இந்த மரம் வளர்ந்துருக்கு பாருங்க. எவ்வளவு பல இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க.
ஓகே
இந்த இந்த இடம் அங்கே சுடல் இல்லாமல் இருக்குது. சரி, தண்ணியெல்லாம் நிற்கிது பாருங்க. பாருங்க எங்க உள்ள மதில்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நாங்கள் அறிஞ்சு ஒரு கொஞ்சம் தான் வளர்ந்தது.
ஹலோ கைஸ், வணக்கம். நான் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிற மூணு பேர் சேர்ந்து இன்றைக்கி ஒரு நெடுந்தீவுக்கு ஒரு பயணம் ஒன்று போக போகிறோம். இந்த பயணம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்க போகிறேன்னு சொல்லி நம்புறேன். இன்னைக்கு மார்னிங் தான் ரிப் வலிக்கிறோம். ஐ நான் நினைக்கிறேன் ஒரு ஈவினிங் கூட தான் வருவோம்னு சொல்லி. சரி, நாங்கள் பார்க்கலாம் இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா தொப்பி வாங்க போகிறானா?
நல்லா இருக்கும். கேக்குறது நல்லா இருக்குடா.
ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சும்மா இல்ல.
உண்மையா மணியா இருக்கு.
மணியா இருக்கல திடீவாங்க.
வாங்க வாங்க. அதுதான் இருக்கு.
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா போடுங்க. வா போடுங்க, போடலாம் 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 போடலாம்.
நட்ட பண்ணலாம்.
எழுநூத்தம்பது ரூபா தொப்பு எழுநூறு ரூபாய்க்கு தாரேன்.
ஆ
அறுநூறுவா வரும்.
என்ன லாபம் தான்.
வீடியோ இருக்க மரியாதை கூட நூற்றம்பது ரூபா கூட மரியாதை.
அண்ணா வடிவா நீட்டா விட்டுடுங்கண்ணா.
இவ்வளவு நீங்க பூவோட நீங்க கூட உங்களுக்கு பின்னாலே
எல்லாம் தாங்க. என்ன இந்த இந்த நல்ல கலர் நல்லா தானே.
ஸோ சிங்களாக்கெல்லாம் வந்து வந்துருக்குறாங்க. இந்த பாதையெல்லாம் வந்தாங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கடல். ரெண்டோட வந்ததில் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிறாங்க. இப்போ அவங்கள போய் நாங்கள் பிடிக்கணும். டைம் இருக்குது. அதுக்கிடையே பார்த்தீங்கன்னா இந்த போ போதான்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. ஓ லைனா
ஞாயிற்றுக்கிழமை சனம் இருக்காது. இது நோண்டில அப்படியோ
நீ வா, நான் சொல்றேன்.
ஏ நிறைய சனம்னு சொல்லி களவா இப்போ போகிறாங்க.
எடுக்கிறியா?
ரெக்கார்டாடா.
ஹலோ கைஸ், நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? டெல்ஃபுக்கு வந்திருக்கிறோம். என்ன பிரச்சனை, நாங்கள் போட் பேக்காக போயிட்டது. அப்போ எங்களோட ட்ராவல் வித் டி DD நான் செல்வாங்க.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் போட் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வந்து நாங்கள் வளமையாக நெடுந்தீவுக்கு போகிற போட் பார்த்தீங்கன்னா பழுதா போயிடும். அதில் பார்த்தீங்கன்னா வேறு கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்லி ஸோ எங்களோட சொந்தக்காரர் வந்த அவை பார்த்தீங்கன்னா போட் ஒன்று அரேஞ்ச் பண்ணவையர். ஸோ அவையோட சேர்ந்து வந்திருக்கிறோம். சிங்களாக்களும் சேர்ந்து தான் வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள விகார பாலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களை கொண்டு இறக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நைனாதீவுக்கு வந்திருக்கேன். நாங்கள் பிளான் பண்ணதை உண்டு நடந்தது உண்டு. ஸோ எல்லாம் சேர்ந்து கதைச்சு பேசி சிங்களாக்கள் கொஞ்சம் பேர் வந்தாங்க. அவங்களோட கதைச்சு பார்த்தீங்கன்னா போட் அரேஞ்ச் பண்ணது.
இதான் நாங்க அரேஞ்ச் பண்ண பிரைவேட் போட் பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் ஏர்லியா வந்தாச்சு. பிளான் பண்ற உண்டு நடக்கிற உண்டு காய்ஸ். என்ன செய்யறதுதான் தெரியல. ஒரு மாதிரி வந்தாச்சு. தலைக்கு சுத்தி சக்தி எல்லாம் வேற வலிக்கிட்டது. ஒரு மட்டுமரியா இல்லை, சாப்பிடாம தான் பாருங்க ஆள்.
இவரே கூட இவரே கூட
இவன் சாப்பிட்டான், அவன் சாப்பிடான் இல்லை, அது பல்ச மாதிரி.
எப்படி இருக்கு? இவர் அடி இவர்கிட்ட சிங்களத்துல கேட்ட நெடுந்தாருக்க ஓடுமோண்டு அடுத்தது.
බෝට් එක නැත්තුවා මේ යන්න පුළුවන්.
போலாம் போலாம்.
ටයිම් එක මොනවද ටයිම් එක?
த்ரீ
என்ன அது அது என்ன மேக்கு அது என்ன
නෑ යනවා නම් ත්‍රී o'clock තමයි යන්නේ.
හරි හරි.
அதான் தள்ளி கிள்ளி விட்டு
இல்ல பார்த்துட்டு அது பிரச்சனை இல்லையா?
நீ அவரை தள்ளி விட்றாதான் பயப்படுற.
டேய் நான் இருக்கிறேன்டா பூமர்ஸ்.
வர்றா வார. ஓகே போடா ரைட்.
பாருங்க இங்க உள்ள மதில்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அடே என்னடா?
இந்த சீமதெல்லாம் போட்டோன்னு கட்டையில சும்மா அடுக்கி வச்சுக்காங்க கற்களை. முருகேற்பாறைன்னு சொல்லி நிற்கிறேன்.
ஓகே गाइस, நாங்க போய் கொண்டிருக்கிறோம் எங்க தெரியுமா? டேய் எங்க என்ன போய் கொண்டிருக்கிறோம்?
ஏறி போட்டோ எடுக்க நூறுரூவா.
நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா ரகம்.
ஆ பூமர் குதிரை குதிரை பூமர் குதிரை.
குதிரையில ஒரு போட்டோ எடுக்க நூறுரூவாவாம். ஓகே,
இந்த பேக்கை வச்சுட்டே போகணும், சும்மா பேக்கில் அங்கே நிற்கிறேன்.
இதான் பெருக்கு மேடம். பெருத்து போய் தான் இருக்கேன் மேடம்.
Boomer
பாருங்க ஐஸ் சைஸு. பூமர் என்ன பூமர்
boomer where are going boomer?
அங்கே ரேட் பேசுகிறான் போலையா?
இருநூறு தெரியுமா? டக்குனு இருநூறு
நூறுரூவா ஆமா, ஏன்டா போய் சொல்றியா?
சரி சரி தம்பி நேரம் வா.
நூறுரூவா தானே?
டேய் நிக்காத, சாயப்பட சாயப்பட.
கொண்ட நான் அடுத்தாரேன்.
அடிச்சு போடும் என்ன இப்படி தெரியாட்டுறோம் வேறானே
உன்னை நினைச்சு உன்னை நினைச்சு பயப்படுறாங்க. நீ அதை இது பண்ணிடுவேன். அட வீடியோ எடுங்கடா, வீடியோ எடுங்கடா.
வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்.
தம்பி என்னடா ஏறன்னு சொல்லுடா. அப்பா தம்பி புஷ் பண்றாரு, புஷ் பண்ணி விடுங்கடா, டேய் புஷ் பண்ணி விடுங்கடா.
அட கொஞ்சம்
ஜீன்ஸ் வருது இல்லையடா.
அட அட விடு விடு. நான்
அட குதிரை வர்றது ஏன் அடிக்கிறீங்க? தள்ளுங்க.
பாரு டேய்
நகரிக்காட்டு இங்கே வா நீ.
இந்த இந்த குதிரை ஏறது ஏன் அடிக்கிறீங்க?
அது ஜம்மனி ஏறவா ஒன்றும் செய்யாத. என்னடா சொல்ற, எப்படி சொல்ற? அப்பா
அடுத்த லொகேஷன் எங்க அண்ணா?
அடுத்தது வளர்ற கல்லுன்றது.
வளர்ற ஹல்லோ.
ஆ சின்ன வளர்ந்துரும்.
ஆ
எவ்வளோ இஞ்சி வளர்ச்சி?
எத்தனை இன்ச்சு வளர்ந்துருக்கு இப்போ?
அது பெருசாக வந்து
ஆ பெருசு. ஆ ஓகே ஓகே. அப்போ வருஷத்துக்கு எத்தனை இன்ச்சு வளருமா?
அது இஞ்சி இஞ்சி தானே வளருது, எப்படி வளருதுன்னு தெரியும். நாங்கள் அறிஞ்சு ஒரு கொஞ்சம் தான் வளர்ந்தது.
ஓகே ஓகே சரி, இப்போ அடுத்த லொக்கேஷனுக்கு போவோங்க.
கடலிலே கடற்புறா பயணங்கள் போனது.
வளருங்கல் பாருங்க கல்ல, இந்த கல்லை தான் பார்க்க வந்திருக்கிறோம். வளருங்கல்ல பார்த்தாச்சு. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லொக்கேஷனுக்கு போக போகிறோம்.
அந்த குயின்ஸ்டவுன்
ஆ அங்க போமா.
அண்ணா வடியரசன் கோட்டை மெயின். அந்த கோட்டைக்கு
அது புட்டி கோட்டை. அது இது நீங்கள் சொல்கிற இதுல இருக்கு வீகாமன் கோட்டை.
இதில் கிடங்கு வடியரசன் கோட்டை.
வீகாமன் கோட்டைன்னா அதுதான் கோட்டை மாதிரி இருக்கும். அது நீங்கள் பெரியசன் கோட்டை வந்து ஒரு புட்டி மாதிரி, ஒரு மண் புட்டி.
ம் அது ஆ போட்டு. சரி, அடுத்தது குயின்ஸ் டவர் தான்டா.
ம்
அது அந்த இப்படி டவர் மாதிரி இருந்துச்சு.
ஓகே, அடுத்த குயின்ஸ் டவர் ஏன்
ஓ வாழை மரம்.
ஆலமரம் அதையும் பார்த்துட்டோம்.
ம்
சாரி
ஆனா நல்ல லொகேஷன்
அது அந்த ஆலமரம் நல்லது. ஒரு ஆலமரம்.
கிடா என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் சார்?
அப்பாட்ட சொல்லு, பண்ண இல்லாம திறக்க போறோம்.
ஆ கிலோ வந்து ஆயிரம் ரூபா.
ஆ ஆ ஓகே.
உயிரை நிரப்பான். பத்து கிலோ வருதுன்னு சொன்னா பத்தாயிரம் ரூபா போடுவான்.
ஆ
அதில் நீங்கள் எப்படி ஆறு கிலோ ராட்டி வரும்.
ஆறு கிலோ இறைச்சி வேறு போவோம்.
கிராயம்.
லாபம் எங்களை வாங்குறது?
ஓ
ஆனால் கொஞ்சமே இல்லை நாங்கள் அங்கால
ஆடா கொண்டு போயில இறாட்டி கொண்டு போங்க.
இறைச்சி கொண்டு போடாமா? ஓகே ஓகே.
ரச்சியா கொண்டு போலாமோ?
ஓ
என்ன சொல்றீங்க?
ஓ இறாச்சி கொலுசுல போயிட்டு கொண்டு வராண்டு
இங்க ஒரு கிடா இருக்குது.
ஆனா ரச்சி எடுக்கலாம் மாட்டேங்கி.
இந்த கிடக்கிறார்
அண்ணா இவனை இறைச்சி ஆக்கலாம் வேண்டாம், பின்னால இருக்க
உயிரோட என்ன பெரியவாயில உயிரோட ஆட விட வேணும்.
உயிரிழண்டா உயிர கிலோவுக்கு ஆயிரம் ரூபா. பத்து கிலோ இறாச்சி வேறு, பத்து கிலோ இறாச்சி வேறு, பத்து கிலோ இறாச்சி வேறு.
பத்து பத்து கிலோ வருமா?
ம்
நாங்க வந்து கிடா அடிக்குதானே கிட்ட
பாருங்க நல்ல நல்ல இடங்களும் இருக்குது.
அவனை பார்க்க கவலையா இருக்கு. எப்படி இருந்தாலும் தெரியல.
ஓட்டத்துல நிற்கிறா என்னால கடைக்கிட்டு அடி அடிக்கிறாங்க.
மிரிசா அங்கால பக்கம் உள்ள வியூ மாதிரி தான். ஆனா எல்லா இடம் அப்படி இல்லை, ஒரு குறிப்பிட்ட இடம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஆனா நாங்களே என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி நாங்கள் ஃப்ரீயா போகக்கூட ஆட்டோல.
போனா
வேற
டேய் அண்ணா நம்பரை வாங்கி போட்டு விடா மத்தா தொடர்பு கொஞ்சம். டேய்
ஓ அண்ணா நம்பரை போட்டு வரேன் காய்ஸ். அண்ணா நம்பரை போட்டு வர்றேன், நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அண்ணா ஆஃபர்கள் இருக்காங்க. இது இப்போ உங்களுக்கு ஆர்டர்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஆஃபர்கள் இருக்கா?
ம்
டிராவல் டிடி என்று சொன்னா
நிறைய பேர் இருக்கு.
உங்க பேருங்க அண்ணன் பேருங்க
ஓ அண்ணா, அண்ணாட பேர் என்ன?
Prasad
Prasad. உங்க number, contact number?
not triple seven six zero six nine six two.
ah பாருங்க காய்ஸ் லொக்கேஷனு, ஒரு ஆத்தர் லொக்கேஷன் உண்டு. ஓ நான் இங்கே தான் பாருங்க.
என்னடா பண்ண?
இது வந்து இதோட அடி வந்து பட்டு பட்டு அந்த விழுது இருக்குதானே, அந்த விழுதுலாம் வளர்ந்து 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 அப்படியே இருக்கு.
ஓ
பெரிய மரமா இருக்கு.
இல்லையா? அப்ப தொங்கி கொண்டு போய் தொங்கி.
விழுது வந்து கீழே முட்டிட்டு அது ஒரு மரம் மாதிரி தனித்தனி மரம் மாதிரி இருக்கு.
ஓ my God.
பாருங்க guys.
மச்சான் இது ஒரு போட்டோ எடுத்தா இதுல இதுல போட்டோ எடுப்போம்.
ஆள வேற வா, வேற லெவலா செம்ம லொக்கேஷன் காய்ஸ்.
அண்ணா வழியா ஆட்டோ
ஆ location location location
அண்ணா அண்ணா ரோஸ் பண்ணி இப்படி வழியா விட்டீங்க.
நாங்க நல்ல ஒரு போட்டோ ஒன்று எடுப்போம்.
வாவ் ஆத்தர் பிளேஸா.
இது நல்ல கல்லு கல்ல வந்ததுக்கு
பிளேஸ் ஓகே.
விழுதாலேயே இந்த மரம் வளர்ந்துருக்கு பாருங்க. எவ்வளவு பல இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க.
ஓகே அண்ணா அண்ணி நான் கொண்டு நீ
வாவ் ஆத்தர் பிளேஸ் வந்து நல்லா ஹூடா இருக்குது காய்ஸ்.
ஓகே ரெண்டு பேரும் நான் எடுக்கணும் இல்லை எடுக்கணும்.
ஓகே பாதா தொடர்ந்து போகலாமே.
குயின்ஸ் டவர்
நெக்ஸ்ட் பிளேஸ் போக போறோம்.
அப்ப நான் சும்மா போய் அங்கே போய் நிற்கிறது மூணு மணி வரைக்கும்.
ஆ அண்ணா
மூன்று மணிக்கா போவீங்க?
ஓ அது வரைக்கும் அது ஒரு கிரிக்கெட் மேட்சோ.
மூன்று மணினா நீங்க போக ரெண்டரை ஆயிரம் இடம்
இல்ல எல்லாம் சரி. நேரா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் நிக்கணும் ப்ரோ, இல்லாட்டி அங்க போய் சத்தி வேறு.
இடம் பார்த்துட்டு வரவே சரி.
ஓ அது சரி, அதெல்லாம் சரி.
ரெண்டு மணியா?
ஏன்னா அவன் சொன்ன தான் நேரத்தோட அடிப்ப மாட்டேன் தாத்தட்டா ஏதோ கஷ்டமா.
ஓ
சரி உங்கள்கிட்ட வந்தா எத்தனை ஹவர்ஸ்ல இந்த இடத்தை சுத்தி காட்டுவீங்க?
ரெண்டு மணி உங்க
குறைஞ்சது எவ்வளவு நேரம், கூடினது எவ்வளவு நேரம் இடத்தை சுத்தி காட்டுவீங்க?
ஆக்கள் பாக்குறா போறது. அப்ப நீங்க குயிக்கா பாக்குற ஆக்களும்
ஆ ஓகே.
எங்களை மாதிரி வந்து எங்களுக்கு ஆட்டோ கொண்டு போய் வச்சா
இருக்கு, குயிக்கா பாக்குற ஆக்களும் இருக்கு, ஸ்லோவா பாக்குற ஆக்களும் இருக்கு.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி போட வேண்டிய
அப்ப இந்த ஓவர் டைமுக்கெல்லாம் காசு எடுக்க மாட்டீங்களே?
அப்படி
ஆ ஓகே சரி சரி. அப்ப அண்ணா வண்டி வச்சிருக்கலாமா?
வச்சிருந்தா நீங்க போற மாதிரி இருந்தா சரி, எல்லாம் போனா அப்புறம் வச்சிருந்து.
பகல் வந்தா சுத்தி பார்த்துட்டு போக கணக்கா இருக்கும் என்ன? நாங்க மிரிசா அதுக்காக சுத்தி பார்க்கறதுக்கு இந்த இடத்துக்கு வரலாம் போல இருக்குது. வேற லெவல் பிளேஸ்.
அண்ணா சுடலாம் எங்க இருக்குண்ணா? தெய்வனார் நான் கிடைக்கிறோம்.
ஆ ஓ
இதெல்லாம் காயப்படுத்தி நிக்கலாமோ? இப்போ ஏக்கர் நோண்டி நிக்க மாட்டாரோ?
இல்லை.
இல்ல மெக்கானிக்கலா வேணும் போட்டா உங்களோட ஆட்டோ இருக்கு, அங்க போய் தான் ரோடு பிரச்சனை இல்லை.
ஓ
நீங்க கொஞ்சம் பழைய
பைக்கு பைக் இருக்கு மெக்கானிக். பைக் ஆட்டோ நார்மலாக செய்வாங்க. பெரிய பெரிய யாழ்ப்பாணம் தான்.
அப்ப நான் ஆட்டோவை நான் ஏத்தி கொண்டு போய் அங்க இழுத்து கொண்டு போறதா?
இல்லை இல்லை, ஓடாத ஆட்டோ வேண்டா கொஞ்சம் இங்கே வச்சு செய்வாங்க தானே. அந்த இங்கே இருக்கிறவங்க செய்வாங்க.
ஓகே
ஃபிங்கரிங் அதுகள் செய்கிறேன்டா இதுதான் அங்கே வாங்க.
ஓகே.
Diesel mechanic, diesel mechanic bike auto அதெல்லாம் இருக்கா?
ஹாஸ்பிட்டல் நேவிட்டா போட்டு வருமா?
இங்கே இருக்கு ஆம்புலன்ஸ் கடல்.
வீட்டா ஓடுமா?
ஓ அரை மணி நேரத்தில் போய்.
ஒரு பக்கம் கடல், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா காடு, செம ஆத்தல் வியூ வேண்டா.
அது முந்தி
இல்லை முந்தைய நான் வாங்க அதில் சொல்கிறேன்.
நாங்கி கல்லெல்லாம் செய்யலாம் பண்ண பட்டுட்டு அவுட்.
சும்மா அந்த என்ன சொல்றது,
என்னன்னு சொல்றது?
மனித இனத்தை விட நாய் தான் பெரிய நன்றி உள்ளது.
நன்றி உள்ளது. ஆ அதுக்கு போய் கையிலால என்ன பாவி.
சரியா? ஒரு நாள் அதுக்கு போய் கல்லாறிக்கிறேன். இவன்லாம் என்ன மனுஷன், இவனெல்லாம் அதுக்கு போட்டு புதைச்சிட்டு போய்.
இது வந்து லைட் ஹவுஸ். லைட் ஹவுஸ்ன்றா இப்போ இந்த காற்று இருக்குது தானே, இப்போ காற்று வந்து ரெண்டு பக்கம் வரும்.
ஓகே ஓகே.
இப்போ வாடை சோளமன்று இருக்குது.
ஆ
இந்த காற்று வரைக்குள்ள இதில் ஒரு அங்கால டோர் ஒன்று இருக்கும், கதவு ஒன்று இருக்கும். கதவு வந்து பூட்டி விட்டால் இந்த காற்றுன்ற உதைப்புக்கு அந்த நெருப்பு போய் மேலே நின்று எரிஞ்ச ஒன்று இருக்கும்.
ஆ இதுக்குள்ளால.
ஓ அதுக்குள்ளால.
ஆஹா, அவ்வளவு தூரம் போகுமா என்ன?
ஓ இப்போ நாங்கள் நல்லா காற்று அடித்தா இப்போ ரெஜிபோம் இருக்குது தானே, ரெஜிபோம் விட்டால் மேலால் வரும்.
ஓ
அந்த பக்கம் கா மறைச்சு கொண்டு இதால் ரெஜிபோம் விட்டோம்னா மேலால் வரும்.
ஓகே ஓ ஆ ஓகே ஓகே.
அந்த காற்றுக்கு படிச்சிருக்கோம்டா.
இல்ல யாருக்கு எத்தனை வயசு சொல்லுங்க பாப்போம்.
நீங்க அந்த கெஸ் பண்ணலாம், கண்ணாடியில பார்த்து சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன ஒரு இவருக்கு ஒரு இருபத்தாறு வயசு.
எனக்கு
இருபத்தாறு. ஓகே, அடுத்த பின்னுக்கு இருக்கிற
ஓகே.
யாருக்கு? உங்களுக்கா?
பின்னுக்கு பின்னுக்கு இந்த பாட்டி பாட்டி குட்டி மேல
இவருக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு.
ஓகே, அடுத்தாலே
ஆ
இங்கோட்டு இருக்கு கருவாடு.
அவர் அவருக்கு எப்படி இருபத்தி மூணு,
இருபத்தி மூணு. ஓகே, இங்கால இருக்கிற
தொங்கல் தொங்கல் தான் முக்கியமா?
இருபத்தஞ்சு, இருபத்தாறு பேர்.
அப்பா,
இவன் முப்பத்தி ரெண்டு, இவர் வந்து
நான் முப்பத்தி ரெண்டு, அவன் இருபத்தி ஆறு.
கணக்காங்க இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு.
இருபத்தேழுடா, இருபத்தேழு.
அது உனக்கு
எனக்கு இருபத்தி மூணு. சரி
அவன் முப்பத்தி ரெண்டு.
அரைக்கரைவாசி போயிருக்கேன் ஏற்கனவே. எந்த வயசுலேருந்து அரைக்கரைவாசி இருக்கிறீங்க?
இவர் கொஞ்சம் தான் சீனியர், இவர் கொஞ்சம் என்ன செய்யறது அந்த ஆளு வழியாக உங்களோட தெரிஞ்சு கொண்டு இருக்கு. பொம்பளை பிள்ளை லைன்ல நிக்கணும், கஷ்டம் ஆயிடுச்சு. தெரியல.
அண்ணா இதானே உள்ளாந்த ஹாஸ்பிட்டல் என்ன? அங்கால என்னென்ன இருக்கு? ஆ புறாக்கூடு ஜெயில் போர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கால இருக்கா. ஓகே thanks அண்ணா. இதே நல்ல பெரிய ஆலமரம் ஒன்று இருக்கு பாருங்க. வா, புறாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோத்துக்கு மினக்கட்டு இந்த கட்டடத்தை அமைச்சிருக்காங்க சொல்லி பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு சொல்லி அடிச்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ராணியோட கிரீடம் மாதிரி இருக்குது. இப்போ அடுத்த பிளேஸுக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. அவ்வளோதுக்கு நல்லா இருக்கு. அங்கே சுடல் இல்லாமல் இருக்குது. சரி, தண்ணியெல்லாம் நிற்கிது பாருங்க. இப்போ தொடர்ந்து நாங்கள் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒவ்வொரு இடம் இரவன் எங்கேன்னு சொல்லி தெரியல, பாப்போம்.
சைபர் எழுநூற்றி எழுபத்தேழு ஏழு அறுபது அறுபத்தொம்பது அறுபத்தி நாலு.
ஓ இன்னொரு ஏழு அறுபது அறுபத்தொம்பது.
இதான் நம்பர் பாருங்கோ.
கால் பண்ணுது, ரிங் பண்ணுது.
ரிங் பண்ணுது அதையும் பாருங்க. ஆ சொல்ல மறந்துட்டேன், ஐஃபோன் ஆச்சு பார்த்துருக்கீங்களா? அதையும் ஒரு மினி ஐஃபோன் உண்டு பாருங்க, எவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி.
அண்ணா உங்களோட சொல்லுங்க உங்க பேர்.
பிரசாத்
அண்ணா இந்தாங்க
ஆ
பிரசாத்
பிரசாத் அண்ணா அண்ணா. ஓகே, இப்போ நாங்கள் விலைக்குள்ள எங்கள்கிட்ட பேச அமௌண்ட் எடுக்கக்கூடாது இனிமேல்.
வாங்கலாம் பிறகு.
Okay bye bye. Okay
Right okay.
guys, இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரிப்பெல்லாம் முடிஞ்சது. ஓகே, நீ வலிக்கிட போகிறோம். போயிட்டு என்ன மாதிரி சொல்லி சொல்கிறேன்.
நான் வலிக்கிற போகிறோம். ஈசன் நான் முகத்தை காணுங்க, ஏன்னா நீங்கள் ஃப்ரீயாக கூட்டிக்கணும், நீங்கள் காசு வாங்க இல்லை. சரி, நன்றியா, நன்றி நன்றி. ஓகே.